வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம், வருடம் முழுதும் நிரந்தரமான லௌகீகம். கார்த்திகை மாசம் தற்காலிகமாய் சந்நியாசம். லௌகீகத்தில் தற்காலிகமாய், டெம்பரரி தான். பேக்கெட்டில் எவ்வளோ ரூபா இருந்தாலும் நீ மாலுக்கு போனால் அந்த 10,000 ரூபா காலி இல்லையா? லௌகீகத்தில் தற்காலிகமாய் பல பல சுகம் உண்டு. ஆனால் சந்நியாசத்தில் தானே பூரண சந்தோஷம் உண்டு. சந்நியாசத்தில் தானே பூரண நிம்மதியும் உண்டு. குருவே குருவின் குருவே சரணம் ஐயப்பா, வருவேன் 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 சபரி மெய்யப்பா. அந்த பாட்டில் இன்னொரு வரி வரும். சொந்தம் பந்தம் சூழ்ந்த வாழ்க்கையில் ஐயப்பா, சொந்தம் பந்தம் சூழ்ந்த வாழ்க்கையில் ஐயப்பா, நான் நாடகமாடி வாழ்ந்து வருகிறேன் ஐயப்பா. இந்த நாடக வாழ்க்கை சலித்தால் சபரி வருவேனே, என் அரிதாரத்தை ஹரிகரன் மைந்தா கலைப்பேனே அழிப்பேனே.